அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மக்கிட்ட வந்து ரொம்ப நாளாகவே என்கொயரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நிறைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்கொயரி அதிகமாகவே வந்த ஐட்டம் இப்போ நம்ம al-Aqsaல வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈரான் டேட்ஸ் தாங்க, ஃபைவ் கேஜி பாக்ஸு. அது மட்டும் இல்லை, Algerian dates five KG நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு எந்த வித கெமிக்கலுமே இல்லாமல் உங்களுக்கு மருந்தே அடிக்காமல் வந்திருக்கு. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. அது மட்டும் இல்லை, Algerian டேட்ஸும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபைவ் கேஜி தான். நல்லா ஃப்ரெஷ் கிராப்பு தான், பார்த்தாலே தெரியும். இது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஆன்லைனில் இது வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப மிக சிறந்த விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Wholesale ப்ரைஸில், யாருமே கொடுக்காத ப்ரைஸில் தமிழ்நாட்டிலே நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி இது உங்களுக்கு வேண்டாம் கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.